அனைவருக்கும் வணக்கம். இன்று யுத்த காண்டம் பற்றி பார்ப்போம். யுத்த காண்டம், இதனை இலங்கை காண்டம் என்றும் அழைப்பர். இராமாயணத்தின் ஆறாவது காண்டமான யுத்த காண்டத்தில் ராமன் இலங்கையில் ராவணன் முதலான அரக்கர்களோடு நிகழ்த்திய போர் நிகழ்ச்சிகளை கூறும் பகுதியாதலின் இதனை யுத்த காண்டம் என பெயர் பெற்றது. இக்காண்டத்தில் ராவணன் கடத்திச் சென்ற சீதையை இலங்கையின் அசோகவனத்தில் கண்டு பேசியதை அனுமான் ராமரிடம் கூறுதல், சீதையை மீட்க நீலன் மற்றும் நளன் தலைமையில் வானர வீரர்கள் தனுஷ்கோடி முதல் இலங்கை வரை கடற்பாலம் அமைத்தல், ராவணனின் தம்பி வீடணன் ராமரிடம் அடைக்கலம் அடைதல், சீதையை விட்டுவிடுமாறு ராமர் அங்கதனை ராவணனிடம் தாகு தூதனுப்புதல், ராமரின் கோரிக்கையை மறுத்த ராவணனின் படைகளுடன் சுக்ரீவன், அங்கதன், அனுமான், ஜாம்பவான், நீலன் மற்றும் நளன் தலைமையிலான வானரங்கள் மற்றும் ராம இலக்குமணர்கள் போரிடுதல், போரில் ராவணனின் மகன்களில் இந்திரஜித் தவிர அதிகாயன், பிரகஸ்தன், திரிசிரன், நிராந்தகன், தேவாந்தகன் முதலிய மகன்கள், தம்பி கும்பகர்ணன் மற்றும் பெரும்பாலான படைத்தலைவர்கள் மடிதல், இந்திரஜித்தின் நாகாஸ்திரத்திற்கு இலக்குமணன் பலியாகும் நிலையில் ஜாம்பவான் ஆலோசனையின்படி மேருமலையில் உள்ள சிரஞ்சீவி மூலிகை குன்றை பெயர்த்தெடுத்து வருதல், சிரஞ்சீவினி மூலிகையை காற்றால் இலக்குமணனும் இறந்த ஆயிரக்கணக்கான வானரர்களும் உயிர்த்தெழுதல், பின்னர் நடந்த கடுமையான போரில் இலக்குமணன் இந்திரஜித்தை கொல்லுதல், இறுதியில் ராமர் ராவணனை கொன்று போரை முடித்து வைத்தல், வீடணனுக்கு இலங்கையின் மன்னராக ராமர் முடிசூட்டுதல், ராமனின் ஆணையின்படி இலக்குமணன் தீமூட்ட சீதை தீயில் பாய்ந்து தான் கற்புள்ளவள் என்பதை உறுதி செய்தல், பின்னர் ராமர், சீதை, இலக்குமணன் முதலானோர் வீடணன் மற்றும் அனுமான் உள்ளிட்ட வானர கூட்டத்துடன் புட்பக விமானத்தில் ஏறி அயோத்தி வந்தடைதல், அயோத்தியில் ராமருக்கு வசிட்டர் பட்டாபிஷேகம் செய்து வைத்தல் போன்ற விவரங்கள் யுத்த காண்டத்தில் விவரிக்கப்படுகிறது. அன்றிலிருந்து ராமராஜ்யம் தொடங்கி ஆயிரம் ஆண்டுகள் ராமர் நன்றி நன்னெறிகளுடன் அயோத்தியை ஆண்டார். நன்றி.